டாக்டர்.
என் பேர் டாக்டர் குருமூர்த்தி, BNYS முடிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேலோட பவர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நிறைய பிரச்சனை இருந்தது, பேக் பெயின் இருந்தது. அது வந்து இப்போது இந்த ஹீலிங் தெரப்பி மூலிமா எனக்கு அந்த பேக் பெயினே இல்லை. ஒரு இன்னும் ஒரு உணர்ச்சி வசதமாக நல்லா ஒரு உற்சாகமாக நான் ஃபீல் பண்ணுறேன். அற்புதமாக ஒரு சக்தியை வந்து உணர்ந்த மாதிரி நான் ஒரு ஃபீல் ஆகுறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ எத்தனை நிமிஷம் இந்த வேலை பிடிச்சிருப்பீங்க?
நான் இப்போ ஒரு நிமிஷம் தான் பிடிச்சிருப்பேன். இப்போது
ஒரு நிமிஷம் ஒரு ஃபஸ்ட்டு பிடிச்சி அப்புறம் ஒரு 10 நிமிஷம் பிடிச்சிருப்பீங்க.
ஆமாம், ஒரு 3 ஃபேஸாக பிடிச்சேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் பிடிச்சேன், அப்புறம் ஒரு 10 நிமிஷம், இப்போ ஒரு நிமிஷத்துலேயே அந்த எனர்ஜி, அந்த வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு, சுத்தமாக குறைஞ்சிருச்சு, ஃப்ரீயாக இருக்குது.
10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு அந்த வலி சுத்தமாக குறைஞ்சிருச்சு, ஃப்ரீயாக இருக்குது. மனசு எப்படி இருக்குது? மனசு
மனசு இப்போ ஃப்ரீயாக இருக்குது. ஒரு பியூர் மைண்டடாக இருக்க மாதிரி நான் ஃபீல் ஆகுறேன்.
மற்றவர்களுக்கு இதனால் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இது கண்டிப்பாக இந்த முயற்சி எல்லாமே செய்யலாம்னு சொல்லி நான் சொல்கிறேன்.
எல்லாருக்கும் ஒரு இந்த தெரப்பி, ஒரு மூலிகை வேல் தெரப்பி
ஹீலிங் தெரப்பிக்கு கண்டிப்பாக மூலிகை வேல் தெரப்பிக்கு வந்து நான் சஜஸ்ட் பண்ணுறேன்.
எல்லாரும் பண்ணலாம்.
நான் கண்டிப்பாக பண்ணலாம்.
நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம்.